Habibi Travels Singapore. Our services: R M I avvanz certificate verification, employment pass, S Pass, N T S, T E P, T W P, study visa, spouse visa, visitor visa, flight ticket booking, money exchange, room booking, passport service போன்ற அனைத்து விதமான சேவைகளும் மிக சிறந்த முறையில் வழங்கப்படுகிறது.
வணக்கம், என் பேர் செல்வம். நாமக்கல் மாவட்டம் சிவந்திப்பட்டி. சிங்கப்பூர் போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. நானும் நிறைய கன்சல்டன்சியில் கேட்டு பார்த்தேன், எங்கேயும் செட் ஆகலை. இன்ஸ்டாகிராமில் habibi travels ads பார்த்துட்டு, ரீல்ஸ் பார்த்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஆஃபீஸ் போய் நேரில் விசிட் பண்ணோம். ஆஹ் நிறையா டீட்டெயில்ஸ் கேட்டு கேட்டோம். அவங்க தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. வாட்ஸ்அப் குரூப்பை ஃபாலோ பண்ண சொன்னாங்க. நாங்களும் ஃபாலோ பண்ணோம். இ பாஸில் போகிறதுக்கு ஓகேன்னு சொன்னேன். எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ண சொன்னாங்க. avvanz அப்ளை பண்ணி கொடுத்தாங்க. டென் டேஸில் வெரிஃபைடு வந்துச்சு. வாட்ஸ்அப்பில் வர ஆர்டர்ஸை ஃபாலோ பண்ணேன். அந்த ஆர்டர்ஸ் ஓகே சொன்னதுக்கப்புறம் இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணாங்க. இன்டர்வியூவில் டவுட்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். epass அப்ளை பண்ணாங்க. நெக்ஸ்ட் டேயில் passport number, date of birth போட்டு ஆன்லைனில் செக் பண்ணேன். பெண்டிங் ஸ்டேட்டஸ் பெண்டிங்னு காமிச்சிச்சு. ஃபைவ் டேஸில் அப்ளிகேஷன் வேலிட்னு வந்துச்சு. இந்த சமயத்தில் நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இன்னும் த்ரீ டேஸில் நான் சிங்கப்பூர் போகிறேன். Avvanz certificate verification, visa process, ticket booking, S G S G arrival card, இது எல்லாம் ஃபுல் சப்போர்ட்டும் இருந்து பண்ணி கொடுத்தாங்க. இவ்வளோ குயிக்காக ப்ராசஸ் பண்ணி தருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நீங்களும் சிங்கப்பூர் போக விருப்பம் இருந்தால் habibi ட்ராவல்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க. Thanks to Habibi Travels, Namakkal.
மேலும் விவரங்களுக்கு contact Habibi Travels for call eight nine four zero four zero two nine two nine மற்றும் eight five two double six six triple zero seven.